அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் ஒரு முக்கியமான பதிவுங்க. அதுவும் கந்தனின் அருளால் நமக்கு எல்லா கஷ்டங்களுமே போக்கக்கூடிய வழிபாடை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த உலகத்துல பிறந்த எல்லோருக்குமே ஏதாவது ஒரு ரூபத்துல கஷ்டம் என்பது இருக்கத்தானாங்க செய்து. ஆனாலும் நம்மளால முயன்ற அளவு முயற்சிகளை செய்தும் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வர முடியல அப்படிங்கிற பட்சத்துல நாம இறைவனை சரணாகதி அடைகிறது தான் நமக்கு ரொம்ப பெஸ்ட்டுங்க. அப்படி சரணாகதி அடைந்து நம்முடைய கஷ்டங்கள் தீரவில்லை என்றும் நினைப்பவர்களும் கூட இக்கட்டான நிலையில் சூழ்நிலையிலிருந்து நாம அதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, முருகப்பெருமானை நம்ம எந்த முறையில் வழிபாடு செய்தால் போதும், முருகனின் அருளால் கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். பொதுவாகவே நம்மை அறியாமலேயே நம்மளுடைய கஷ்ட காலத்துல நம்முடைய ஆழ் மனதில இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு வார்த்தையாகத்தான் நம்ம முருகா என்ற வார்த்தையை நம்ம எதேச்சையாக நம்ம எப்போதுமே எல்லோருமே அது சொல்லக்கூடிய வார்த்தைங்க. அது ஏன்னு கேட்டா தமிழ் கடவுளாகிய முருகர் அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் என்றே சொல்லலாங்க. பலரும் தங்களுக்கு ஒவ்வொரு நேரங்களிலுமே ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும்போது கூட வீட்டில் அவசர நேரத்துல கூட வாய்விட்டு சொல்வது அம்மா என்று நாம சொல்லுவோம் இல்லையா? அதே போலதான் நமக்கு கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது முருகா என்று நம்ம கூப்பிட்டோம் என்றாலே நம்ம கூப்பிட்டதற்கு குரல் கொடுக்கும் வகையில முருகர் ஏதாவது ஒரு ரூபத்துல நம்முடைய கஷ்டத்தை எல்லாமே தீர்த்து வைப்பார் என்பதை நாம பலரும் ஒரு அனுபவபூர்வமாகவே அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு என்னென்ன வழிபாடுகள்லாம் இருக்கிறது, என்னென்ன வழிபாடுகள் செய்தால் நமக்கு உள்ள கஷ்டங்கள் எல்லாமே தீரும் என்பதை பார்க்கலாம். இந்த வழிபாட்டுல இந்த நாளில் தான் செய்யணும், இந்த நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான நிபந்தனையும் கிடையாதுங்க. நம்மள எந்த ஒரு நேரத்திலையும் கஷ்டம் அப்படிங்கிறது வரும்போது நம்மளுடைய மனமானது ஒரு அமைதியாக இருந்து முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வழிபாட்டை நீங்க செய்தீங்க அப்படின்னாலே அது விரைவிலேயே நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நொடிப்பொழுதில் காணாமல் போயிடுங்க. இந்த வழிபாட்டிற்கு என்று நமக்கு பெரிதளவுல செலவு எதுவுமே கிடையாதுங்க. ரொம்பவும் ஒரு எளிமையான ஒரு வழிபாடு தான். இந்த வழிபாட்டிற்கு ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற பேப்பர்ன்னு சொல்லி பார்த்தோன்னா கடைகள்லாம் கிடைக்குங்க. A4 சீட்டுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ₹1 தாங்க அந்த பேப்பர். அந்த பேப்பரை 4 மூலைகளுமே மஞ்சளை தடவிக்கோங்க. பேப்பரின் மேல சரவணபவ என்று நீங்க எழுதிக்கோங்க. அந்த பேப்பருக்கு நடுவுல நட்சத்திர கோலத்தை வரைங்க. அந்த நட்சத்திர கோலத்துல 6 முக்கோணங்கள் இருக்கும் இல்லையா? அந்த 6 முக்கோணங்களிலுமே உங்களுடைய கஷ்டம் தீர்வதற்கு என்ன வேண்டுமோ அதை எழுதுங்க.
இது அதை எழுதும்போது நேர்மறை வார்த்தைகளை மட்டும்தான் எழுதணுங்க. எதிர்மறை வார்த்தைகளை எதுவும் எழுதக்கூடாது. உதாரணமாக கடன் தீர வேண்டும் என்று எழுதுவதற்கு பதிலாக பண வரவு அதிகரிக்கணும் என்று எழுதலாம். நோய் தீர வேண்டும் என்பதற்கு பதிலாக ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு சொல்லி எழுதலாங்க. இப்படி நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த 6 முக்கோணங்களிலுமே உங்களுடைய கஷ்டம் தீர்வதற்கு உங்களுடைய வேண்டுதலை எழுதலாம். அதற்கப்புறமா அந்த நட்சத்திர கோலத்திற்கு நடுவே ஓம் என்று எழுதிக்கோங்க. இவை அனைத்துமே எழுதி முடித்த பிறகு அதை நன்றாக சுருட்டி ஒரு மஞ்சள் நிற நூலால கொஞ்சம் நீளமாக கட்டி வச்சுக்கோங்க. அப்படி மஞ்சள் நிற நூலால கட்டிய பேப்பரை நம்முடைய வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு, அதாவது முருகப்பெருமானின் பாதத்தில் வைச்சிருங்க. இந்த பேப்பர் முருகப்பெருமானின் பாதத்தில் இருப்பது போல நூலை நன்றாக விட்டு, அதாவது கொஞ்சம் அந்த நூலை சிறிதளவு கொஞ்சம் நீளமாக விட்டு ஒரு மாலை போல அதை கட்டுவது போல வச்சுக்கோங்க. இதை முருகனின் பாதத்துல தான் இந்த பேப்பர் இருக்கணுங்க. அப்பொழுதுதான் அந்த வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். பேப்பரை மாலையாக கட்டிய பிறகு செவ்வரளி மலர்களை முருகப்பெருமானுக்கு அலங்கரித்து திரும்பவும் உங்களுடைய வேண்டுதலை சொல்லி முழு மனதோடு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டுங்க. உங்களுடைய வேண்டுதல் எப்பொழுது நிறைவேறுகிறதோ அப்போதுதான் இந்த பேப்பரை அந்த மஞ்சள் நிற நூலோடு நீங்க அதை எடுக்கணுங்க. அப்படி எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மரத்தில் கட்டிவிடுங்க. அந்த சமயம் உங்களுடைய பெயரில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யணுங்க. இப்படி இந்த பதிவில் சொன்னவாறு முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை மிக எளிதான வழிபாடை நீங்க செய்வதன் மூலம் எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறவர்கள் கூட இந்த ஒரு எளிமையான முருக வழிபாட்டை முழு மனதோடு செய்தீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ப்பதற்குரிய ஒரு நல்ல வழியை முருகப்பெருமான் அருள் செய்வாருங்க. நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைத்து முருக பக்தர்களும் கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ என்ற வார்த்தையை பதிவிடுங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.